ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக. எப்போது பார்த்தாலும் சிவன் காலை மடக்கி கொண்டு, அதாவது சம்மணம் போட்டு கொண்டுதானே இருப்பார். உங்களுடைய சங்கடங்களை போக்க நீங்கள் சம்மணமிட்டு பாருங்கள். நாம் பொதுவாக எப்பொழுதும் காலை தொங்க வைத்து அதிகமாகவே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். 2 சக்கர வாகனத்தில் பயணிக்கும் பொழுது, பேருந்தில், ரயிலில், வண்டியில், சினிமா தியேட்டரில், பள்ளிகளில், அலுவலகங்களில், வீடுகளில், சோபாக்களில், கட்டில்களில், நாற்காலிகளில், இப்படி நன்றாக யோசித்து பார்த்தால் நாம் அதிக நேரமாக காலை தொங்க வைத்து கொண்டே இருக்கின்றோம். அப்படி காலை தொங்க வைத்து அமர்வதால் நமக்கு பல உடல் உபாதைகள் உருவாகிறது. அது யாருக்குமே தெரிவதில்லை. நாம் இப்பொழுது சொகுசாக வாழ்ந்தால் பின்னாடி அனுபவிக்க வேண்டியிருக்கும். இதற்கு காரணம் என்னவென்றால், காலை தொங்க வைத்து அமரும் பொழுது நமது உடலில் இரத்த ஓட்டம் இடுப்பிற்கு கீழ்ப்பகுதியில் மட்டுமே அதிகமாக செல்கிறது. நாம் காலை மடக்கி சம்மணம் போட்டு அமரும் பொழுது இடுப்புக்கு மேலே இரத்த ஓட்டம் அதிகமாகவும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதை யாருமே தெரிந்து கொள்வதில்லை. நமது உடலில் இடுப்புக்கு கீழே உள்ள கால்களுக்கு நடக்கும் பொழுது மட்டும் இரத்தம் ஓட்டம் சென்றால் போதும். மிக முக்கியமான உறுப்புகளாகிய சிறுநீரகம், கணையம், நுரையீரல், மூளை, கண், காது ஆகியவை இடுப்புக்கு மேல் பகுதியில் தான் இருக்கின்றது. எனவே ஒருவர் காலை தொங்க போடாமல் சம்மணங்கால் போட்டு அமர்ந்திருந்தால் அவருக்கு சக்தியும் ஆரோக்கியமும் அதிகமாக கிடைக்கிறது. எனவே சாப்பிடும் பொழுதாவது கீழே உட்கார்ந்து காலை மடக்கி அமர்ந்துதான் சாப்பிட வேண்டும். ஏனென்றால் இடுப்புக்கு கீழே இரத்த ஓட்டம் செல்லாமல் முழு சக்தியும் வயிற்று பகுதிக்கு செல்லும் பொழுது நமக்கு ஜீரணம் நன்றாகவே நடைபெறும். சாப்பிடும் பொழுது காலை தொங்க வைத்து நாற்காலியில் அமர்வதனால் இரத்த ஓட்டம் வயிற்று பகுதிக்கு செல்லாமல் காலுக்கே அதிகமாக செல்கிறது. இந்திய வகை கழிவறை செல்லும் போது மட்டும்தான் காலை மடக்கி அமர்கிறோம். யூரோப்பியன் கழிவறையில் அமரும் பொழுது குடலுக்கு அதிக அளவு அழுத்தம் கொடுத்தால் மட்டுமே கழிவு வெளியேறும். அதனால் தான் இப்பொழுது சிறு குழந்தைகள் கூட யூரோப்பியன் வகையினை பயன்படுத்துவதால் அவர்களால் தரையில் சுக ஆசனத்தில் அமர்வதற்கு முடியாமல் தவிக்கின்றனர். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களால் சம்மணங்கால் போட்டு கூட தரையில் உட்கார முடியவில்லை என்றால் இந்த உடம்பை எந்த அளவிற்கு நீங்கள் கெடுத்து வைத்தீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே முடிந்தவரை காலை தொங்க வைத்து அமர்வதை தவிருங்கள். எனவே யூரோப்பியன் வகை கழிவறைகளை நீங்கள் தவிருங்கள். கட்டிலிலோ சோபாவிலோ அமரும் பொழுது சம்மணமிட்டே நீங்கள் அமருங்கள். சாப்பிடும் பொழுது தரையில் ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல் சம்மணங்கால் போட்டு அமர்ந்து சாப்பிட்டால் சாப்பாடு நன்றாகவே ஜீரணிக்கும். சில வீடுகளில் அதற்கெல்லாம் வாய்ப்பில்லை என்று இருந்தால் டைனிங் டேபிள்கள் அமர்ந்து காலை மடக்கி வைத்து அமர்ந்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
சாப்பிடும் முறை என்று ஒன்று இருக்கிறது. நின்று கொண்டு சாப்பிடும் பழக்கத்தை மாற்றி குடும்பத்துடன் அமர்ந்து ஒன்றாய் சாப்பிடுங்கள். எந்த வகை சாப்பாடாக இருந்தாலும் நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடுங்கள். பேசிக்கொண்டு தொலைக்காட்சி பார்த்து கொண்டு புத்தகம் பார்த்து கொண்டு சாப்பிடக்கூடாது. சாப்பிடும் பொழுது இடையில் தேவையில்லாமல் தண்ணீர் குடிக்காதீர்கள். கடைசியில் தண்ணீர் குடிக்க மறந்து விடுவீர்கள். போதிய அளவில் நீங்கள் தண்ணீர் பருகுங்கள். அவசரம் அவசரமாக சாப்பிட வேண்டாம். பிடிக்காத உணவுகளை கஷ்டப்பட்டு சாப்பிட வேண்டாம். பிடித்த உணவுகளை அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிட வேண்டாம். ஆரோக்கிய உணவுகளை அதிகம் சாப்பிட பழகுங்கள். இரவு உணவில் முள்ளங்கி கீரை உணவுகளை சேர்க்க வேண்டாம். சாப்பாட்டிற்கு அரை மணி நேரம் முன்பு பழங்கள் சாப்பிடுங்கள். பின்பு பழங்கள் சாப்பிடக்கூடாது. சாப்பிட வேண்டிய நேரம் என்பது காலை 7 மணி முதல் 8-9 மணிக்குள், மதியம் 1 மணி முதல் 3 மணிக்குள், இரவு 7லிருந்து 9 மணிக்குள் சாப்பிட்டு விடுங்கள். சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து தான் நாம் தூங்க வேண்டும். சாப்பிடும் முன்பு இறைவனுக்கு நன்றி சொல்ல மறக்காதே. அமருங்கள், சம்மணமிட்டு சாப்பிடுங்கள், முறையாக வாழுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். நமது உடல் ஒவ்வொரு உடல் பாகத்திற்கென தனித்தனியே கடிகாரத்தின் அலாரத்தை முன்பதிவு செய்து கொண்டு சுழன்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு உறுப்புக்கும் அதன் பணியை செய்து முடிக்க 2 மணி நேரம் ஒதுக்கியுள்ளது. 2 மணி நேரம் முடிந்ததும் மீண்டும் அலாரத்தை அடுத்து உறுப்புக்கு மாற்றிவிடுகிறது. விடியற்காலை 3 மணி முதல் 5 மணி வரை நுரையீரலின் நேரம். இந்த நேரத்தில் சுவாச பயிற்சி செய்து காற்றின் மூலம் வரும் பிராண சக்தியை உடலுக்குள் அதிகமாக சேகரித்தால் ஆயுள் நீடிக்கும். தியானம் செய்யவும் ஏற்ற நேரம் இது. ஆஸ்துமா நோயாளிகள் இந்த நேரத்தில் மிகவுமே சிரமப்படுவார்கள். விடியற்காலை 5 மணி முதல் 7 மணி வரை பெருங்குடலின் நேரம். காலை கடன்களை இந்த நேரத்துக்குள் முடித்தே தீர வேண்டும். மலச்சிக்கல் உள்ளவர்கள் இந்த நேரத்திலிருந்து கழிவறைக்கு செல்லும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் நாளடைவில் மலச்சிக்கல் தீரும். உயிரணுக்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக உள்ள நேரம் கூட இதுதான். காலை 7 மணி முதல் 9 மணி வரை மட்டுமே சிறப்பான நேரம். வயிற்றின் நேரம் இது. இந்த நேரத்தில் கல்லை தின்றாலும் வயிறு அரைத்துவிடும். காலை உணவை பேரரசன் போல உண்ண வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த நேரத்தில் சாப்பிடுவதுதான் நன்கு செரிமானமாகி உடலில் ஒட்டும். காலை 9 மணி முதல் 11 மணி வரை மண்ணீரலின் நேரம். காலையில் உண்ட உணவை மண்ணீரில் செரித்து ஊட்டச்சத்தாகவும் இரத்தமாகவும் மாற்றுகிறது இந்த நேரம்தான். இந்த நேரத்தில் பச்சை தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது. மண்ணீரலின் செரிமான சக்தி பாதிக்கப்படும். நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் மோசமான நேரம் இது. முற்பகல் 11 முதல் பிற்பகல் 1 மணி வரை இதயத்தின் நேரம். இந்த நேரத்தில் அதிகமாக பேசுதல், அதிகமாக கோபப்படுதல், அதிகமாக படப்படுத்தல் கூடாது. இதயம் பாதிக்கப்படும். இதய நோயாளிகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம்.
பிற்பகல் 1 மணி முதல் 3 மணி வரை சிறு குடலின் நேரம். இந்த நேரத்தில் மிதமாக மதிய உணவை உட்கொண்டு சற்றே ஓய்வெடுப்பது நல்லது. பிற்பகல் 3 முதல் மாலை 5 மணி வரை சிறுப்பையின் நேரம். நீர்க்கழிவுகளை வெளியேற்ற சிறந்த நேரம். மாலை 5 முதல் 7 மணி வரை சிறுநீரகங்களின் நேரம். பகல் நேர பரப்பிலிருந்து விடுபட்டு அமைதி பெற, எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க, தியானம் செய்ய, வழிபாடுகள் செய்ய சிறந்த நேரம். இரவு 7 மணி முதல் 9 மணி வரை பெரிய கார்டியத்தின் நேரம். பெரிகார்டியம் என்பது இதயத்தை சுற்றி இருக்கும் ஒரு ஜவ்வு, இதயத்தின் சாக்ஸ்பைசர். இரவு உணவுக்கு உகந்த நேரம் இது. இரவு 9 மணி முதல் 11 மணி வரை ட்ரிபிள் கிட்டர் என்பது ஒரு உறுப்பல்ல. உச்சந்தலை முதல் அடிவயிறு வரை உள்ள 3 பகுதிகளை இணைக்கும் பாதை. இந்த நேரத்தில் உறங்கச் செல்வதே நமக்கு நல்லது. இரவு 11 மணி முதல் 1 மணி வரை பித்தப்பை இயங்கும் நேரம். இந்த நேரத்தில் தூங்காது விழித்திருந்தால் பித்தப்பை இயக்க குறைபாடு ஏற்படும். இரவு 1 மணி முதல் விடியற்காலை 3 மணி வரை கல்லீரலின் நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் உட்கார்ந்திருக்கவோ விழுந்திருக்கவோ கூடாது. கட்டாயம் படுத்திருக்க வேண்டும். உடல் முழுவதும் ஓடும் இரத்தத்தை கல்லீரல் தன்னிடத்தை வரவழைத்து சுத்திகரிக்கும் நேரம் இது. இந்த பணியை நீங்கள் பாதித்தால் மறுநாள் காலை நீங்கள் சுறுசுறுப்பில்லாமல் அவதிப்படுவீர்கள். இது எல்லாமே உங்களுக்காக சொன்னது.